இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சியின் அன்பு நேயர்களே, தினம் ஒரு திருப்பாடல் என்ற இந்த இறை நிகழ்வின் வழியாக ஆவியின் வல்லமையோடு ஆண்டவருடைய வார்த்தைகளை இன்று சிந்திப்பதற்கும் நமது வாழ்வை நிறைவாக்குவதற்கும் ஆண்டவர் நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார். இன்று வாசிக்க கேட்ட திருப்பாடலின் வரிகள் திருப்பாடல் பதினேழிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலினுடைய தலைப்பு மாசற்றவரினுடைய மன்றாட்டு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இறை வார்த்தையை பதிலுரையிலே நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவரே, என் பக்கம் திரும்பி என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்து எனக்கு பதில் மொழித்தாரும் என்ற அந்த வார்த்தைகளை நாம் தியானித்து பார்க்கும் பொழுது இரண்டு உண்மைகள் நமக்கு வெளிப்படுத்தப்படுகின்றன. ஒன்று, நம் இறைவன் எப்படிப்பட்ட இறைவன் என்பதையும், நாம் எப்படிப்பட்ட மனநிலையில் ஜெபிக்கும் பொழுது அந்த இறைவன் நமக்கு செவிசாய்க்கிறார் என்பதையும் உணர்ந்து கொள்ளுகின்ற உண்மையை வெளிப்படுத்துகின்ற திருப்பாடலாக இந்த திருப்பாடல் பதினேழு அமைந்திருக்கின்றது. மொத்தம் பதினைந்து வசனங்களை உள்ளடக்கின்ற திருப்பாடலிலே ஆண்டவர் எப்படிப்பட்டவராக இருக்கின்றார்? திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று இறை வார்த்தை நான்கிலே நாம் வாசிக்கின்றோம். இஸ்ரவேலை காக்கின்றவர் கண் அயர்வதும் இல்லை, உறங்குவதும் இல்லை. ஆண்டவருடைய நன்மைகளை நாம் உணர்ந்து பார்த்தோம் என்றால், இறைவன் இன்று நமக்கு தருகின்ற மேலான அழைப்பு என்னவென்றால், நம் இறைவன் நம் கூக்குரலுக்கு செவி கொடுக்கின்ற இறைவனாக இருக்கின்றார். விவிலியத்திலே நாம் பழைய ஏற்பாட்டிலிருந்து பார்த்தோம் என்றால், இறைவனுடைய அந்த நன்மைத்தனத்தினுடைய செவி சாய்ப்பு ஒவ்வொரு காலகட்டத்திலும் வெளிப்படுத்தப்படுகிறது. ஆபேலுடைய இரத்தத்தினுடைய குரலைக்கு செவி கொடுத்த தேவன், மோயிசன் துன்பப்பட்ட பொழுது, வேதனைப்பட்ட பொழுது, புலம்பிய பொழுது, முணுமுணுத்த பொழுது, பல்வேறு நிலைகளில் வழிநடத்திய தேவன், அதற்கு மேலாக இஸ்ரவேல் மக்களினுடைய துன்பங்கள் துயரங்களை செவி கொடுத்து கேட்டு கண்களால் கண்டு விடுதலை கொடுத்த தேவன். நம்முடைய இறைவன் செவிசாய்க்கின்ற இறைவனாக இருக்கின்றார். இந்த வார்த்தையை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவோடு ஒப்பிட்டு பார்த்தோம் என்றால், ஆண்டவரே என் பக்கம் திரும்பி என் விண்ணப்பத்திற்கு செவிசாய்த்தருளும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவும் செவிசாய்க்கின்ற தேவனாக இருக்கின்றார்.
இந்த மனநிலை எப்படி உருவானது என்றால், இறைவனுடைய ஆற்றலிலே, ஆவியின் துணையிலே அவர் கருவானார். ஆவியானவர் பொது நன்மைக்காகவே செயல்படுகின்றார். எனவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தாவீதின் மகனே எனக்கு இரக்கமாயிரும் என்ற குரலை கேட்டவுடனே இரக்கத்தோடு அந்த பர்த்திமேய குருடனுக்கு விடுதலை தருகின்றார். பிரியமானவர்களே, நம்முடைய இறைவன் செவிசாய்க்கின்ற இறைவன். நாம் ஜெபிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையிலே பல்வேறு நன்மைகளை அவர் தருகிறார் என்றால், ஏற்ற காலத்திலே அவர் செவிசாய்த்து அந்த விண்ணப்பத்திற்கு பதில் தருகிறார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு உணர்த்துகின்றது. நம் இறைவன் செவிசாய்க்கின்ற இறைவன் என்பதை முதல் நிலையில் நாம் வாசித்தோம், தியானித்தோம், சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் நம்முடைய மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? செவிசாய்க்கின்ற இறைவன் என்னோடு இருக்கிறார் என்றால் நான் எப்படிப்பட்ட மனநிலையிலே நான் இறைவனிடத்திலே என்னுடைய விண்ணப்பத்தை அர்ப்பணிக்க வேண்டும்? ஆண்டவருடைய வல்லமையை நாம் உணர்ந்து பார்த்தோம் என்றால் நீதிமான்களின் மன்றாட்டை ஆண்டவர் ஒருபோதும் புறக்கணிப்பதில்லை. இன்று நாம் நீதிமானாக இருந்து இறைவேண்டலிலே நிலைத்திருக்கிறோமா? இந்த இறைவேண்டல் ஆண்டிலே இறைவனோடு நாம் ஒன்றித்து ஜெபத்திலே நிலைத்திருக்கிறோமா? என் இறைவன் செவிசாய்க்கின்ற இறைவன், நான் எந்த ஜெபத்தையும் மேற்கொண்டாலும் அவர் செவிசாய்க்கின்றார். ஆனால் எப்படிப்பட்ட மனநிலையிலே நான் ஜெபிக்க வேண்டும்? ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கற்றுத் தருகின்றார். துன்புறும் ஊழியனாக தன்னை மாற்றிக்கொண்டவர், துன்பத்தின் வழியாக கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டவர் இன்று அதே மனநிலையை நமக்கு உருவாக்கி தருகின்றார். நமது மனநிலை கிறிஸ்துவின் மனநிலையோடு ஒன்றித்திருக்கும் பொழுது கண்டிப்பாக நாம் எதை கேட்டாலும், இயேசுவின் பெயரால் எதை கேட்டாலும் விண்ணக தந்தை நமக்கு செவி சாய்க்கார் என்பதை இந்த திருப்பாடலின் வரிகளிலிருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும். எனவே இந்த சிந்தனையோடு நம் இறைவன் செவிசாய்க்கின்ற இறைவன், நான் இறைவனுடைய மனநிலையிலே இறைவனிடத்திலே மன்றாட்டை எழுப்புகிறேனா என்ற சிந்தனையோடு நாம் பயணிப்போம், ஜெபிப்போமாக. கரம் பிடித்து வழிநடத்துகிற எங்கள் அன்பின் தந்தையே, எங்களுடைய வாழ்க்கையிலே பல்வேறு தருணங்களில் எங்களுடைய சுயநலத்தாலும் தீய நாட்டங்களாலும் சிற்றின்ப ஆசைகளை நிறைவேற்றுவதற்காகவும் நாங்கள் பல்வேறு வேண்டல்களை முன்னிறுத்தி இருக்கிறோம். இந்த நாளிலே ஆவியின் துணையோடு எங்களோடு நீர் பேசியிருக்கிறீர். நீர் எவ்வாறு செவிசாய்க்கின்ற இறைவன் என்பதை உணர்ந்து கிறிஸ்துவின் மனநிலையில் நாங்கள் ஜெபிக்கும் பொழுது அனைத்தையும் பெற்றுக்கொள்வோம் என்ற உண்மையை எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறீர். நன்றி இறைவா. இனி வரக்கூடிய நாட்களிலே நாங்கள் உம்மை நோக்கியே கூப்பிடவும், மனத்தாழ்மையோடு கூப்பிடவும், நீதிமான்களாக நாங்கள் ஜெபிக்கும் பொழுது விண்ணக ஆசையை நிறைவாக பெற்றுக்கொள்ளவும் எங்களுக்கு அருளை தாரும். இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென்.